ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசின் பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்த ஒரு முக்கியமான அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். தமிழக அரசு ஊழியர்களுக்கு கடந்த ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு முதலே பழைய ஓய்வூதிய திட்டம் மாற்றப்பட்டு தற்போது புதிய ஓய்வூதிய திட்ட முறையிலே சம்பளம் மற்றும் ஓய்வூதியமானது வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் அரசு ஊழியர்கள் நீண்ட நாட்களாகவே தங்களுக்கு பழைய பென்ஷன் திட்டத்தையே தொடர வேண்டும் என போராடி வருகின்றனர். இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு திமுக தேர்தல் வாக்குறுதியின் போது ஆட்சிக்கு வந்ததும் பழைய ஓய்வூதிய திட்டமே கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான்கு ஆண்டுகள் ஆகியும் எந்த நடவடிக்கையும் இல்லாததால் அமைக்கப்பட்ட குழுவானது இடைக்கால அறிக்கையை மட்டுமே சமர்ப்பித்ததால் அரசு ஊழியர்கள் அந்த குழுவின் மீது நம்பிக்கை இழந்தனர். இந்நிலையில் தான் ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் வரும் நவம்பர் பதினெட்டாம் தேதி ஒரு நாள் வேலை நிறுத்த போராட்டம் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் அரசு தங்கள் கோரிக்கைகளுக்கு செவி சாய்க்கவில்லை என்றால் கால வரமுறையற்ற வேலை நிறுத்தம் தொடரும் அப்படின்னு சொல்லிட்டும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.